வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான கனேடிய தமிழ் செய்திகளைத்தான் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கின்றோம். முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் என்பது கனடாவிலே ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்தது. இது தொடர்பாக ஒரு அதிரடியான அறிவித்தலை தற்போது பெடரல் கவர்மெண்ட் வெளியிட்டிருக்கின்றது. அதனுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால், இயற்கையான வெளியேற்றம் மூலமாகவே பணியிட குறைப்புகள் இடம்பெறும் என்று சொல்லி பிரதமர் மார்க் கர்னி தரப்பு விளக்கம் கொடுத்திருக்கின்றது. மத்திய அரசு பணியாளர்களின் எண்ணிக்கையை குறைப்பது என்பது ஆட்குறைப்பு நடவடிக்கைகள் மூலமாக அல்லாமல் இயற்கையான வெளியேற்றம், அதாவது அட்ரிஷன் மூலமாகத்தான் அது நிகழும் என்று சொல்லி பிரதமர் மார்க் கர்னி தெரிவித்திருக்கின்றார். இது அரசு ஊழியர்கள் பணி நீக்கம் குறித்த கவலைகளுக்கு ஓரளவுக்கு தற்காலிக நிம்மதியை கொடுத்திருக்கின்றது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒட்டாவாவில் நடைபெற்ற வீட்டு வசதி தொடர்பான அறிவிப்பு நிகழ்ச்சி ஒன்றில் தான் செய்தியாளர்களிடம் பேசிய போது பிரதமர் கார்னி இந்த கருத்துக்களை தெரிவித்தார். குறிப்பாக அரசாங்கத்தினுடைய செலவினங்களை கட்டுப்படுத்த பொது சேவையை குறைப்பதற்கு பதிலாக அதன் அளவை கட்டுப்படுத்துவோம் என்கின்ற லிபரல் கட்சியினுடைய தேர்தல் வாக்குறுதியை அவர் காப்பாற்றுவாரா என்று கேட்டபோதுதான் ஊழியர்களை வேலையை விட்டு தாமாக வெளியேறுகின்ற போது நாங்கள் அதை நிர்வகிப்போம் என்று சொல்லி கார்னி தரப்பு சொல்லி இருக்கின்றது. இதேவேளை ஒன்டாரியோவிலே லிபரல் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களில் ஒருவரான ரோனி குரம்பி தன்னுடைய பதவியை திடீரென ராஜினாமா செய்திருக்கின்றார். தலைமைத்துவ வாக்கெடுப்பிலே வென்ற சில மணி நேரங்களிலேயே அவர் இந்த முடிவை எடுத்திருக்கின்றார். ஒன்டாரியோ லிபரல் கட்சியினுடைய தலைவர் தான் தன்னுடைய தலைமை பதவியை மறுபரிசீலனை செய்யும் வாக்கெடுப்பிலே திருப்தியற்ற முடிவுகள் வெளிவந்ததை தொடர்ந்து புதிய தலைமைக்கான வாக்கெடுப்பை நடத்துமாறு கட்சியிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். தன்னுடைய அரசியல் வாரிசு தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் பதவி விலகுவதாகவும் அவர் அறிவித்திருக்கின்றார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒன்டாரியோ லிபரல் கட்சி உறுப்பினர்கள் அவைத் தலைவராக அவர் தொடருவதற்கு தயக்கத்துடன் ஒப்புக்கொண்ட சில மணி நேரங்களுக்கு பிறகுதான் குரோம்பி தன்னுடைய பதவி விலகும் இந்த முடிவை திடீரென்று எடுத்திருக்கின்றார். ஆரம்பத்திலே அவர் தன்னுடைய பதவியில் நீடிக்க விரும்புவதாக கூறியிருந்தார். இதன் மூலம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கு பிறகு மூன்றாவது முறையாக இந்த தலைமை போட்டியை கட்சி சந்திக்க இருக்கின்றது. டொரண்டோவில் இருக்கின்ற ஒரு விடுதியிலே இந்த வார இறுதியில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஒன்டாரியோ லிபரல் கட்சி பிரதிநிதிகள் கூடி டக்ஃபோர்ட் தலைமையிலான புரோகிரசிவ் கன்சர்வேட்டிவ் கட்சி மூன்றாவது முறையாக பெரும்பான்மை அரசாங்கத்தை அமைத்த பிப்ரவரி மாத திடீர் தேர்தல் முடிவுகள் குறித்து விவாதித்தனர். அத்துடன் அடுத்த ஆண்டுக்குள் கட்சிக்கு தலைமை போட்டி நடத்த வேண்டுமா என்பது குறித்தும் அவர்கள் வாக்களித்திருந்தார்கள். ஞாயிற்றுக்கிழமை முன்னதாக அறிவிக்கப்பட்ட வாக்கெடுப்பு முடிவுகளின்படி ஐம்பத்தி ஏழு சதவீதம் பேர் தலைமை போட்டிக்கு எதிராகவும் நாற்பத்தி மூன்று சதவீதம் பேர் ஆதரவாகவும் வாக்களித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. தலைவராக நீடிப்பதற்கு தேவையான வாக்குகளை மிசிஸ் குரோம்பி பெற்றிருந்தாலும் கட்சியின் நம்பிக்கையை முழுமையாக பெறுவதற்கு மூன்றில் இரண்டு ஆதரவு தேவை என்று சிலர் கூறியிருந்த நிலையில்தான் இந்த முடிவானது அந்த அளவை எட்டவில்லை. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் ஒரு திருப்திகரமான வெற்றி இல்லாததன் காரணமாக அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பது கட்சி வட்டாரங்களிலே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதேவேளை அமெரிக்க சிறையிலே கனேடிய பிரஜை ஒருவர் மரணம் மரணமடைந்திருக்கின்றார். இது ஒரு மர்ம மரணமாக சொல்லப்படுகிற நிலையிலே எஃப் பி ஐ விசாரணையானது தற்போது தீவிரமடைந்திருக்கின்றது. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் இருக்கின்ற ஒரு மத்திய சிறையிலே அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கல் துறை, அதாவது ஐசிஇ காவலில் இருந்த கனடாவைச் சேர்ந்த நாற்பத்தி ஒன்பது வயதான ஜானி நோவல்லோ எனப்படுபவர் கடந்த ஜூன் மாதம் மரணமானது குறித்து அமெரிக்க புலனாய்வு பிரிவான எஃப் பி ஐ தற்போது விசாரணைகளை நடத்தி வருகின்றது. ஜூன் இருபத்தி மூன்று அன்று மியாமி மத்திய தடுப்பு மையத்திலே சிறை ஊழியர்களால் நோவல்லோ சுயநினைவற்ற நிலையிலே கண்டுபிடிக்கப்பட்டிருந்தார். சிறையில் இருந்தபோது அவர் வலிப்பு நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தத்திற்கான மருந்துகளை உட்கொண்டு வந்தார். ஐசியினுடைய தன்னுடைய சமீபத்திய அறிக்கையை இது தொடர்பாக அது வெளியிட்டிருந்தது. அதிலே அவர் இறப்பதற்கு முன்பே அவருடைய உடல்நலம் குறித்த கவலைகள் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் பிரேத பரிசோதனை அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறந்த நோவல்லோ எனப்படுகின்ற நபர் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக புளோரிடாவிலே வசித்து வந்ததுடன் அமெரிக்காவில் நிரந்தர வதிவிட தகுதியையும் பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே பல போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகளிலே அவர் தண்டனை பெற்றதால் அமெரிக்க குடிமகன் அல்லாத காரணத்தினால் நொவல்லோ நாடு கடத்தப்படும் நிலையிலே இருந்தார். இந்த நிலையில்தான் அவர் மே மாதம் ஐசிஇ அதிகாரிகளால் ஒரு நன்னடத்தை அலுவலகத்தில் கைது செய்யப்பட்டு ஜூன் இருபத்தி மூன்று அன்று இறப்பதற்கு முன்பு வரை ஐந்து வாரங்கள் மியாமி மத்திய தடுப்பு மையத்திலே தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் தான் இந்த மரணம் சம்பவித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அல்பர்டாவிலே ஓட்டுநர் உரிமம் மற்றும் அடையாள அட்டைகளிலே திடீர் மாற்றங்கள் வரவிருப்பதாக ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. அல்பர்டா அரசானது ஓட்டுநர் உரிமங்கள் மற்றும் அடையாள அட்டைகளில் மாற்றங்களை செய்ய உள்ளதாக அறிவித்திருக்கின்றது. இந்த மாற்றங்கள் தொடர்பாக உத்தியோகபூர்வ அறிவிப்பை Premier Danielle Smith, Service Alberta மற்றும் அமைச்சர் டேல் நெலி ஆகியோர் வருகின்ற திங்கட்கிழமை கல்கரியிலே வெளியிட இருக்கின்றார்கள். இந்த மாநாடானது காலை பதினோரு மணி முப்பது நிமிடத்திற்கு நடைபெற இருக்கின்றது. எனினும் என்னென்ன மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளது என்பது தொடர்பான எந்த ஒரு தகவலையும் அதிகாரிகள் இதுவரை வெளியிடவில்லை. இந்த அறிவிப்பு அல்பர்டா மாகாணத்திலே வசிக்கும் வாகன ஓட்டிகள் மற்றும் அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் மத்தியிலே பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மாற்றங்கள் தொடர்பான மேலதிக தகவல்கள் அறிவிக்கப்பட்டவுடன் உடனுக்குடன் நாங்கள் அந்த தகவல்களை வெளியிட தயாராக இருக்கின்றோம். நேயர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இதேவேளை மனிடோபா பகுதியிலே விமான விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. இதிலே நான்கு பேர் பரிதாப பரிதாபமாக பலியாகி இருக்கின்றார்கள். விமானி படுகாயம் அடைந்திருக்கின்றார். கனடாவின் வடக்கு மனிடோபா பகுதியிலே சிறிய ரக விமானம் ஒன்று விபத்துக்குள்ளானதிலே நான்கு பேர் உயிரிழந்திருப்பதாகவும் ஒருவர் படுகாயம் அடைந்திருப்பதாகவும் ஐலண்ட் லேக் ஆர்சிஎம்பி தெரிவித்திருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை மாலை சுமார் ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் அளவிலே ஐலண்ட் லேக் பகுதியில் இருக்கின்ற மவுண்டிகளுக்கு விமானம் விபத்துக்குள்ளானது குறித்த தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த விபத்து Saint Theresa Point First Nation பகுதியிலிருந்து தெற்கே சுமார் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற மேக்பிஸ் ஏரிக்கு அருகில் நிகழ்ந்ததாக அறிக்கை கூறுகிறது. விபத்து நடந்த இடத்தினுடைய ஆயத்தொலைவுகள், அதாவது ஜிபிஎஸ் கோஆர்டினேட்ஸ்கள் காவல்துறைக்கு வழங்கப்பட்டதை தொடர்ந்து அவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் சம்பவ இடத்திற்கு விரைந்தார்கள். மேலும் ஒன்டாரியோவில் இருக்கின்ற சிஎஃப்பி ட்ரெண்டை சேர்ந்த தேடல் மற்றும் மீட்பு குழுவினர் தொடர்பு கொள்ளப்பட்டு அவர்கள் ஒரு விமானத்தை அனுப்பி வைத்திருந்தார்கள். அந்த விமானத்திலிருந்து இரண்டு பணியாளர்கள் மருத்துவ உதவிக்காக விபத்து நடந்த இடத்திலே தரையிறக்கப்பட்டிருந்தார்கள். சம்பவம் நடந்த இடத்திலே இருபது வயதான ஆண் விமானி படுகாயங்களுடன் உயிர் தப்பியது உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் அவரது காயங்கள் உயிருக்கு ஆபத்து விளைவிக்காதவை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. விமானத்தில் பயணம் செய்த ஐம்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி ஒன்பது வயதுடைய இரண்டு ஆண் பயணிகளும் ஐம்பது வயதுடைய இரண்டு பெண் பயணிகளும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக போலீஸ் தரப்பு தெரிவித்திருக்கின்றது. இதேவேளை நேயர்களே, கனடாவிலே வீட்டு விற்பனை அதிகரித்திருக்கின்றது. விலைகள் உச்சம் தொட்டிருக்கின்றது, புதிய உச்சத்தை தொட்டிருக்கின்றது. கனடிய வீட்டு மனை ஒன்றியம் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலே கடந்த நான்கு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு வீட்டு விற்பனை உயர்வடைந்திருக்கின்றது. கடந்த மாதம் கனடா முழுவதும் மொத்தமாக நாற்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஏழு வீடுகள் விற்பனை செய்து செய்யப்பட்டிருக்கின்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலே விற்பனையாகிய முப்பத்தொன்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தி இரண்டு வீடுகளுடன் ஒப்பிடுகின்ற போது ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதம் அதிகம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவிலிருந்து தாம் நாடு கடத்தப்பட்டால் தமக்கும் தமது குடும்பத்தினருக்கும் மரணம் நிச்சயம் என கனடாவின் பிரபல தடை தாண்டல் ஓட்ட வீரரான இருபத்தி ஓரு வயதான டமாரி லிண்டோ வேதனையுடன் தெரிவித்திருக்கின்றார். கனடாவுக்காக ஒலிம்பிக்கில் போட்டியிட வேண்டும் என்ற கனவுடன் வலம் வரும் டமாரி மற்றும் அவரது குடும்பத்தினர் தற்போது நாடு கடத்தப்படும் அபாயத்தை எதிர்கொண்டிருக்கிறார்கள். ஜமைக்காவை பூர்வீகமாக கொண்ட லிண்டோ குடும்பம் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கனடாவிற்கு வருகை தந்து அரசியல் தஞ்சம் கோரி விண்ணப்பித்தது. தமாரியின் தந்தை ஜார்ஜ் ஜமைக்காவில் எதிர்க்கட்சியுடனான தனது அரசியல் தொடர்புகள் காரணமாக கடுமையான தாக்குதல்களுக்கும் கொலை மிரட்டல்களுக்கும் உள்ளானதாக தெரிவித்திருக்கின்றார். மூன்று முறை நடந்த கொலை முயற்சிகளில் இருந்து அவர் உயிர் தப்பியதாகவும் கூறப்படுகிறது. இந்த அச்சுறுத்தல்கள் அவரது குடும்பத்தையும் விட்டு வைக்கவில்லை. தமாரிக்கு பதினைந்து வயதாக இருந்தபோது பாடசாலைக்கு செல்லும் வழியில் துப்பாக்கிச் சூட்டு மிரட்டலை எதிர்கொண்டதாகவும் அது தனது வாழ்க்கையில் மிகவும் மன உளைச்சல் நிறைந்த தருணம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எங்களை மீண்டும் ஜமாய்க்காவுக்கு அனுப்பினால் அங்கே எங்களுக்கு காத்திருப்பது மரணம் தான் என்று தமாரி உருக்கமாக கூறுகின்றார். கனடாவினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இவர் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடாவுக்கு வந்த குறுகிய காலத்திலேயே தமாரி நாட்டின் முன்னணி தடை தாண்டல் ஓட்ட வீரர்களில் ஒருவராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்றார். தற்போது யோர்க் யூனிவர்சிட்டி சார்பாக நடைபெற்ற போட்டிகளில் பங்கேற்று வருகின்ற அவர் இருபத்தி மூன்று வயது வயதுக்கு உட்பட்டோருக்கு இடையிலான பிரிவிலே கனடாவின் முதன்மை வீரராக திகழ்கின்றார். இவருடைய ஒலிம்பிக் கனவு தற்போது ஆபத்திலே இருக்கின்றது. ஏனென்றால் கனடாவினுடைய எல்லை சேவை முகமையானது லிண்டோ குடும்பத்தை வருகின்ற செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி ஒரு நேர்முக தேர்வுக்கு அழைப்புக்கு விடுத்திருக்கின்றது. இந்த நேர்வு நேர்முக தேர்வுக்கு பிறகு அவர்கள் நாட்டை விட்டு வெளியேற்ற நடவடிக்கைகள் மிக விரைவாக தொடங்கப்படலாம் என்று அவர்களது சட்டத்தரணி எச்சரித்திருக்கின்றார். இது தமரையினுடைய விளையாட்டு எதிர்காலத்தையும் அவரது குடும்பத்தின் பாதுகாப்பையும் பெரும் ஆபத்தில் ஆழ்த்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இத்துடன் இன்றைய நாளுக்கான கனடிய செய்திகளின் தொகுப்பு முடிவுக்கு வருகிறது. நேயர்களே, இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் இருந்தால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அத்துடன் நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். நன்றி.